ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கேரட் சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். முதல்ல கேரட்டை தோல் சீவிட்டு சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி அரைச்சி எடுத்துக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பூண்டு, வரமிளகாய், கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் ரெண்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கடாய் வச்சுக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். இப்போ உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் போட்டுக்கலாம். இது கூடவே வரமிளகா, கருவேப்பிலை, இன் பூண்டு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலர் மாறுற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக தூளுப்பு போட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா க கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ வந்து அரைச்சி வச்சுருந்த தக்காளியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து நல்லா தக்காளியோட பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்க, ப தக்காளியோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து அரைச்சி வச்சுருந்த கேரட்டை நாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கேரட்டோட பச்சை வாசனை போய் கேரட்டில் இருக்கிற அந்த ஆரஞ்சு கலர் மாறி லைட் எல்லோ கலர் வரும். அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. கேரட்டில் தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்ல, ஏன்னா நம்ம அரைச்சி தான் போடுறோம். அதனால் சீக்கிரமாகவே வதங்கிக்கும் கேரட்டு.
இப்போ பாருங்கள், லைட்டாக வந்து ஆரஞ்சு கலர் வந்திருக்கு. இதே இதிலேருந்து எல்லோ கலர், லைட் எல்லோ கலருக்கு சேஞ்ச் ஆகணும். இப்போ பாருங்கள், எல்லோ கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி. இப்போ வந்து வடித்து வச்சுருந்த சாப்பாடு இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இந்த சாப்பாடு பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வந்து செஞ்சுருக்கிறேன். கிளறிக்கோங்க. இப்போ சாப்பாட்டுக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலரி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட கேரட் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இப்படி ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ.